வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாளாந்தம் காலை எட்டு மணிக்கு முதல் உங்களுக்கு பத்திரிகைகளை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு இந்த பத்திரிகைகள் நாளாந்தம் உங்களுக்கு தவறாமல் பதிவேற்றியுடன் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் பதிவேற்றியதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். செய்திக்குள் போகலாம். முதலிலே நாங்கள் பார்க்க இருப்பது உதயன் பத்திரிகை. அனைத்து பத்திரிகைகளிலும் பொதுவாக கொடுக்கப்பட்டிருப்பது பிரதமர் நரேந்திர மோடியுடைய விஜயம் தொடர்பான விடயங்கள் பல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்னென்ன விடயங்களை செய்திருக்கிறார் என்பது வெளிப்படையாகவும் விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வரி தீர்வை, இந்த வரியை எவ்வாறு இந்தியாவின் உதவியோடு கொண்டு செல்லலாம் என்கின்ற விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கிறது. இலங்கையுடனான பாதுகாப்பு ஒப்பந்தமானது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என வைகோ சாடி இருக்கிறார். இதே நேரத்திலே எங்களுடைய தமிழ் தலைவர்கள் பிரதமரை சந்தித்துவிட்டு பல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவற்றையும் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்கலாம். ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை, இந்த சலுகையை இலங்கை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக ஹர்ஷ டி சில்வா எம்பி எச்சரிக்கையாக வைத்திருக்கிறார். அவர் ஒரு பொருளாதார நிபுணர். குறிப்பாக சஜித் பிரேமதாசா இவரை ஒரு பொருளாதார நிபுணராக வெளியுலகுக்கு காட்டி பேசியிருந்தார். இவர் இலங்கைக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்குவார், இவரை வைத்துக்கொண்டு சிறந்த நல்ல திட்டங்களை நாங்கள் செய்வோம் என சொல்லியிருக்கிறார். எனவே அவருடைய இந்த கருத்தும் சற்றே கவனத்தில் எடுக்க வேண்டிய கருத்தாக இருக்கிறது. வடக்கு மாகாண கடல் தொழிலாளர்கள் தொடர்பான விடயங்கள், அங்கே செய்திருக்கக்கூடிய இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு துரோகம் செய்திருப்பதாக சொல்லியிருக்கின்ற விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே அவதானிக்க முடிகிறது. எனவே அவற்றை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இரண்டு சபைகளுக்கே வாக்காளர் அட்டைகள் நீதிமன்ற அறிவுறுத்தலின் பின்பே ஏனையவைக்கு விநியோகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோகம் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே இரண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கு மாத்திரமே தற்போது தபால் மூல வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளன. ஏனைய உள்ளூராட்சி சபைகள் தொடர்பாக நீதிமன்றங்களின் அறிவுறுத்தல்கள் கிடைத்தது தபால் மூல வாக்காளர் அட்டை விநியோகிக்கப்பட உள்ளது என்று யாழ்ப்பாண மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் இ சசீலன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. எனவே இந்த தேர்தல்கள் தொடர்பான விடயங்கள் ஒரு புறம் இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எழுநூற்று பன்னிரண்டு முறைப்பாடுகள் இதுவரை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நூற்று பதினான்கு சபைகளுக்கு சபைகளுக்கு சிக்கல்கள் இல்லை என்கின்ற விடயமும் பதிவாகி இருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்காளர் அட்டை விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவானது நீதிமன்ற தடைகள் இல்லாத நூற்று பதினான்கு உள்ளூராட்சி சபைகளுக்கு மட்டுமே வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது.
பிரதமர் வந்திருந்தார், அதாவது பாரத பிரதமர் இலங்கைக்கு வந்திருந்தார். மகாபோதியை அவர் வழிபட்டிருந்தார். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் பார்க்க முடிகிறது. அங்கே அனுரகுமார திசாநாயக்க, அதாவது ஜனாதிபதி அவர்களும் அங்கே அந்த புகைப்படத்திலே காணப்படுகிறார். வரி சிக்கலை தீர்க்க இந்தியாவை நாடிய இலங்கை தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவின் புதிய வரி இறக்குமதி கொள்கையால் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அரசாங்கம் தீர்வை கோரியிருக்கிறது. அதற்கு சாதகமான பதில் கிடைத்துள்ளது என்று தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இந்தியாவினுடைய வரி தீர்வையை இலங்கை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்கின்ற ஒரு விடயம் இருந்திருக்கிறது. இப்பொழுது அது சற்றே மாற்று வடிவிலே தீர்மானங்கள் அல்லது தீர்வுகள் பெறப்பட்டதாக அந்த செய்தி மூலமாக அறிய கிடைக்கிறது. இந்தியா திரும்பினார் மோடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தி எம்பி ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. அது சார்ந்த செய்தி இன்றைய பத்திரிகையின் உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவன் ஜெயவீர், அவருக்கு வயது முப்பத்தெட்டு, அவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். திடீர் சுகயீனமுற்ற அவர் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்தார். மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்திலே சட்டவிரோத மது விற்பனை கண்டித்து நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. புதுக்குடியிருப்பு மாணிக்கபுரம் கிராமத்திலே நடக்கின்ற சட்டவிரோத மதுபான விற்பனையை கட்டுப்படுத்த வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் பழிவாங்கல் பயன்படுத்தினால் சிக்கல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்கின்ற சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்று லஞ்ச ஊழல் தொடர்பான புலனாய்வு பணிப்பாளர் ரங்க திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். லஞ்ச ஊழல் பற்றிய புலனாய்வு அலுவலகத்திலே நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். பிரதமர் மோடி பல தடவை இலங்கை வந்து சென்றிருக்கிறார். அதாவது நாலு தடவை வந்து சென்றிருக்கிறார். இந்த நாலு தடவை வந்து சென்றது தொடர்பாக முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நாலு தரம் வாரது முக்கியம் இல்லை, நல்லது நடக்கிறது தான் முக்கியம் கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு வருடங்களுக்கு ஒரு தடவையாக சரியாக இரண்டாயிரத்தி பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது என வந்திருந்தார். அந்த நேரங்களிலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்திருந்தார்கள். பின்னர் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தன. பல குளறுபடிகள் இலங்கையில் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவருடைய வருகை இடம்பெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஆட்சி அல்லது புதிய அரசின் ஆட்சியின் போது அவர் வந்திருக்கிறார். இப்போது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் இருக்கிறார்கள். எனவே இந்த தொடர்கதை இந்த நான்கு தடவை அவர் வந்திருக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு இதனால் என்ன பயன் என்றும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. வெளிப்படையாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளிலே பெரிதளவிலான எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அதே நேரத்திலே பதிமூன்று என்கின்ற இந்திய அரசுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பெரும் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் தொடர்பாகவும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படாமல் அல்லது மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் வழங்கப்படாமலே அந்த கதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பதும் பிரதமர் மோடியினுடைய வருகை தொடர்பானது. அதாவது திருக்கோணேஸ்வர வழிபாடு திட்டமிட்டு தடுக்கப்பட்டது, அரசியல் நோக்கர்கள் ஆரூடம் என்று அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு வருகை தந்த பிரதமர் மோடி திருகோணமலைக்கு சென்று அங்கு திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலே வழிபாடு செய்வதை பௌத்த பீடங்களும் பௌத்த ஆதிக்க சக்திகளும் விரும்பவில்லை. இதன் காரணமாகவே பிரதமர் மோடி திருகோணமலைக்கு செல்ல செல்வது பாதுகாப்பா அற்றதென அவரிடம் கூறி திருகோணமலை பயணம் தடுக்கப்பட்டதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். முன்பக்க செய்தியிலே பிரதமர் மோடிக்கு விசேட விருந்து என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. பாரதம் திரும்பினார் பிரதமர் நரேந்திர மோடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. புனித மகாபோதியை வழிபட்டார் பாரத பிரதமர், புகைப்படங்களோடு கூடிய செய்திகள் அவை. இலங்கையுடனான பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம், பாரத பிரதமர் மோடியை சாடுகிறார் வைகோ என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. இலங்கை இராணுவத்துடன் பாரத பிரதமர் மோடி இராணுவ ஒப்பந்தம் செய்திருப்பது தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கும் செயல் என மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ராமர் பாலத்தை ராம நவமியிலே தரிசித்தார் பிரதமர் மோடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அவர் பார்க்கின்ற போது தெரிந்திருக்கக்கூடிய அந்த காட்சி அது புகைப்படமாக்கப்பட்டிருக்கிறது. பிரதமரும் அந்த புகைப்படத்திலே பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். இதே நேரத்திலே தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் இருபதாம் தேதி உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தேசிய மக்கள் சக்தி எம்பி உயிரிழப்பு நாங்கள் பார்த்த செய்தி. போதைப் பொருள் பாவனையை தடுக்க கோரி போராட்டம் நடத்தப்பட்ட விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நாற்பத்தி நான்கு வீத அமெரிக்க வரி விதிப்பு ஆடை தொழில் ஆபத்தில் தொழிலமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். நாட்டின் பெரும்பாலான ஏற்றுமதிகள் குறிப்பாக ஆடை துறையிலே தங்கியிருப்பதாகவும் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கையால் நாட்டின் ஆடை தொழில் மிகவும் பாதிப்புக்குள்ளாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக பெரும் அளவிலான வீதத்திலே அமெரிக்காவுக்கு இந்த துணிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இவ்வாறான ஒரு சவாலை இலங்கை சந்திக்கிறது. போதை மாத்திரைகளுடன் ஜாலில் இளைஞன் கைதாகி இருக்கிறார். நாங்கள் இந்த போதைப் பொருள் சம்பந்தமான கைதுகள் நாளாந்தம் பத்திரிகையில் பார்க்கின்ற செய்தி. அதே போல சடலமாக மீட்கப்படக்கூடிய செய்திகளும் நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது ஊரளவிலே இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்கு சீனா எதிர்வினையாற்றும் முன்னிலை சோசலிச கட்சி இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறது.
தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வடக்கு மாகாண கடல் தொழிலாளர்களுக்கு அனுர அரசாங்கம் செய்தது துரோகம், தமிழ் கட்சிகளின் இயலாமை பெரும் வெட்கம். பிரதமர் மோடி வருகையை தொடர்ந்து, அதாவது இந்திய மீனவர்களை மீட்கவா பிரதமர் வந்தார் என்கின்ற ரீதியிலே இங்கே கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. யாழ் கடல் தொழிலாளர் சம்மேளன தலைவர் கடும் தாக்கு என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய பிரதமர் வருகையுடன் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தீர்க்கப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருந்த கடல் தொழிலாளர் சமூகத்துக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக கூறியிருக்கிறார் யாழ் மாவட்ட கடல் தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே பண மோசடியில் ஈடுபட்டவர் கைதாகி இருக்கிறார். வெளிநாடு அனுப்புவதாக கூறி சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாவை அவர் பெற்றிருக்கிறார். இலங்கை விஜயத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய பிரதமர் மோடி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது பிரதமர் மோடி மற்றும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஜனாதிபதி ஆகியோர் அங்கே கையசைக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வரி உயர்வு விவகாரம் உயர்மட்ட கலந்துரையாடல் நாளை நடைபெற உள்ளது என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா இலங்கை இடையிலே கைச்சாத்தான ஒப்பந்தங்களை கேள்வி எழுப்ப எதிர்க்கட்சி திட்டம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மருத்துவர் நோயாளி மீது பாலியல் துஷ்பிரயோகம் விசாரணைகளை ஆரம்பித்தது போலீஸ். நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற சென்றிருந்த பெண்ணொருவரை வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படுகின்ற சம்பவம் தொடர்பிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போதை மாத்திரைகளோட இளைஞர்கள் கைது பார்த்த செய்தி. தமிழ் மக்களுக்கு செய்யும் துரோகம்தான் இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் என்கின்ற செய்தியாக இன்னும் ஒரு செய்தி, அதாவது வைகோ அவர்கள் தொடர்பான செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. கொழும்பில் இன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு விடயங்கள் குறித்து ஆய்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் என பார்க்கின்ற போது அண்மையிலே அரசினால் இது நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி, மக்களால் தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், சந்திரிகா அவர்கள், அதே போல மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன, கோடபாய ராஜபக்ஷ ஆகிய ஒரு ஐந்து ஜனாதிபதிகள் முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கிறார்கள் இலங்கையிலே. அதிலே இரண்டு தடவைகள் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் இருக்கிறார்கள். எனவே இன்றைய இலங்கையினுடைய நிலைமைக்கு இவர்கள் முக்கிய பங்காளிகள் என்றே நாங்கள் சொல்ல வேண்டும். மீண்டும் வாருங்கள் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கை மீண்டும் விஜயம் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை அனுரகுமார திசாநாயக்க விடுத்திருக்கிறார். அமெரிக்க வரி அதிகரிப்பால் ஆடை உற்பத்தி பெரும் பாதிப்பு நாங்கள் பார்த்த செய்தி. தேர்தல் விதிமுறைகள் அறுநூறு முறைப்பாடுகள் என தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கின்ற அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையிலே எழுநூற்று பன்னிரண்டு முறைப்பாடுகள் என சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையே இலங்கை இழக்கும் அபாயம், ஹர்ஷ டி சில்வா எம்பி எச்சரிக்கை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அமெரிக்கா கதவுகள் அடைக்கப்படுகின்ற போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்று எவராவது எண்ணினால் அது முற்றிலும் தவறானதாகும். ஐரோப்பிய பாராளுமன்றத்தால் கொண்டுவரப்பட உள்ள புதிய சட்டத்துடன் ஜிஎஸ்பி பிளஸ் வர உள்ளது. அதற்கமைய தற்போது ஜிஎஸ்பி பிளஸ் கிடைக்கப்படுகின்ற சுமார் ஆறு நாடுகள் அதனை இழக்க நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இலங்கை பயணத்தை நிறைவு செய்தார் மோடி, நேற்று தமிழகம் சென்றார் என குறிப்பிடப்பட்ட செய்திகள் பார்க்க முடிகிறது. ஈழத் தமிழருக்கு தனிநாடு அமைத்திட செய்வார் மோடி, மதுரை ஆதீன குரு முதல்வர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஒற்றையாட்சிக்குள்ளே தீர்வு சாத்தியமில்லை, பிரதமர் மோடியிடம் கூறினோம் என்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. யாழிலே சர்வதேச மைதானம், இந்தியாவின் ஆதரவு தேவை, மோடியிடம் கோரினார் ஜெயசூரிய என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. புதிய வரிகள் தொடர்பிலே அமெரிக்காவுடன் பேச்சு, பிரதி அமைச்சர் ஹர்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தாக்குதல் இடம்பெற்றிருந்தது நாம் அனைவரும் அறிந்த விடயங்கள். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது உயிர்த்த ஞாயிறு இடம்பெற இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு பாதுகாப்பு பட வழங்கப்படக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அரசு தரப்பின் இளம் எம்பி திடீர் மறைவு நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். தாயார் திடீர் உயிரிழப்பு சந்தேகத்திலே மகன் கைது. வாழைச்சேனையிலே அறுபத்தைந்து வயதான தாயார் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மனநலம் பாதிக்கப்பட்ட மகனின் தாக்குதலில் அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. போதை மாத்திரைகளுடன் யாழில் இளைஞர் கைது பார்த்த செய்தி. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து பத்திரிகைகளோடு இணைந்திருங்க. உப செய்திகளையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே பத்திரிகைகளிலே இருக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.